யோசிக்கிற? விஜயா, நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் எங்களுக்குள்ள தப்பானது எதுவும் இல்ல.
இங்க பாருங்க, நீங்க நினைக்கிற மாதிரி ஏன் மனசுல ஒண்ணும் இல்ல.
மனசுல ஒண்ணு இல்லாட்டி பரவாயில்ல, மணி பஸ்ல ஒரு பத்து ரூபாய் வச்சுட்டா கூட
எதுவும் இல்ல. அவர் ஒரு ஃப்ரெண்ட்லியா பழகுறாரு, நானும் பழகுறேன், அவ்வளவுதான்.
இதெல்லாம் வேண்டாம்.
என்னங்க அது நியாயமா? அப்படி பண்ணலாமாங்க?
வந்த ரெண்டு பசங்களும் நம்மள படாத பாடு படுத்துச்சுங்க.
அவங்களும் நாங்களும் ஒன்னா.
டேய், என்னடா இங்க வந்து நிக்கிற?
அவர் தானே நம்ம ரெண்டு பேரும் ஓரமா நிக்க சொன்னாரு.
இதனால எனக்கு டைம் சரியில்லைப்பா, அதான் வண்டி எடுக்கல.
நேரம் சரியில்லைன்னு சொல்லிட்டு ஏன் வண்டியில வந்து ஏறுறேங்கிற?
நடக்க கூடாது நடந்துரும், செய்யக்கூடாத செஞ்சிருவோம், ஒழுங்கா மரியாதையா.
அவனுக்கு என்ன, நல்லா தான் இருக்கிறான். ஏன் நீ பேசலையா?
பேசி ரெண்டு நாளாச்சுப்பா.
ஏய், எல்லாத்துக்கும் நீ தான்டா காரணம். எங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை கெடுத்துட்டடா, நீ போடா.
சொல்ல போறீங்க? அன்னைக்கு நம்ம ஒண்ணு விட்டுட்டு போயிட்டீங்கல்ல, நீங்களாம் ஒரு ஃப்ரெண்டா?
போட்டா அவ்வளவு நன்றியோட இருக்கு. மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏய்,
ஆனா
அவனுக்கு உசுறு கொடுக்க போறியா? அவன் பிரச்சனைன்னு வந்தா உசுறு இல்ல, இதை கூட கொடுக்க மாட்டான்.
உங்ககிட்ட இருக்க காசு பணத்தை பூரா மொத்தமா அள்ளி கொடுத்தீங்கன்னா டாய், பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
எடுத்துக்கிட்டு ஓடுறதுக்கு.
அப்பக்கெல்லாம் வர வேணாம்னு சொல்லாதப்பா ப்ளீஸ்.
என் வைஃப் சொல்லிட்டா உங்களை ஷோரூம் பக்கமே சேர்க்க கூடாதுன்னு.
ஆனா உனக்கு என்ன பிடிக்காதுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா எனக்கு தெரியும். என்னதுடா என்ன பிடிக்காதுல்ல உனக்கு?
பண்ணிருக்கேன், அதெல்லாம் யோசிக்காம நன்றி இல்லாம பேசுற.
அவன்கிட்ட போய் நன்றி எல்லாம் எதிர்பார்க்கலாமா?
என்ன சிரிக்கிறீங்க?
என்னங்க இவனை பத்தி தெரியாதாங்க? இவனோட வேலையே இதுதாங்க.